உங்கள் குழந்தைங்க ஒரு தோசை கூட முழுசாக சாப்பிடல அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்காக. ஸோ என்னோட பிள்ளை இந்த ஒரு முழு தோசை முழுசாகவே சாப்பிடுவா. இந்த ஒரு தோசையிலேயே அவளுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். அப்படி இது என்ன தோசைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அது என்னங்கிறதா இந்த காணொலி. ஸோ எப்பவும் போல் என் பிள்ளைக்கு தோசைக்காக வந்து நான் வந்து இட்லி அரிசியும் தனியாக வாங்குறதில்ல, ரேஷன் கடையில் உள்ள புழுங்கல் அரிசி தான். ஸோ அந்த புழுங்கல் அரிசியில் கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா இந்த பாத்திரங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த பாத்திரங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போடுவேன். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ராகி, அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவல். நான் வந்து சிகப்பு அவல் எடுத்துக்கல, வெள்ளை அவல் தான் யூ ப பயன்படுத்துகிறேன் தோசைக்கு மட்டும். ஸோ வெள்ளை அவல் எடுக்கும்போது என் பிள்ளையும் பார்த்தீங்களா கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டா. ஸோ வெள்ளை அவல் கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி செய்யும்போது நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அளவு வந்து என்கிட்ட சரியாக கேட்காதீங்க. Because வந்து என் பிள்ளைக்கும் எனக்கும் பண்ணுறதுனால எங்கள் வீட்டில் நார்மலாக வந்து மொத்தமே நானே, என் வீட்டுக்காரங்க, என் பிள்ளை. ஸோ எங்கள் எல்லாத்துக்கும் நான் போடுற அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுவேன்னா, ஒரு கிளாஸ் அரிசி, ஸோ மிச்சது எல்லாமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி. ஸோ கொண்டக்கடலை, பச்சை பயிறு, ராகி, உளுந்து, வெந்தயம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் தான் நான் அரைக்கிறேன், கிரைண்டர்லாம் இல்லைங்க. இவ்வளோண்டு மாவை என்னத்தை போட்டு கிரைண்டரில் போட்டு அரைக்கிறது, அதனால் மிக்சிலேயே போட்டு நான் நல்லா அரைச்சிருவேன். அரைச்சிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வந்து நம்ம கையாலேயே வந்து மாவை கிளறினா தான் மாவை நல்லா புளிக்கும். பட் இப்போ இது வெயில் காலங்கிறனால நீங்கள் ரொம்பலாம் போட்டு பண்ண வேண்டாம், மாவு நல்லா ரெடி ஆயிரும். ஸோ மாவை நீங்கள் இப்படி போட்டு இது பண்ணிட்டாலே வந்து ரெடி ஆயிரும். இது ஆக்சுவலி கொஞ்சம் நான் தண்ணி நிறைய சேர்த்துட்டேன். ஏன்னா மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியெல்லாம் ஊற்றுனனால மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிட்டு. ஆனால் மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தோசை அழகாக வந்துடும். இட்லி வந்து சில சமயம் நான் வந்து வேலைக்கு போகிற அவசரத்தில் எனக்கு வந்து தோசை தான் ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு ஊற்றிடுவேன். பட் இந்த இட்லி எனக்கு வேக வைக்க கொஞ்சம் டைம் எடுத்த மாதிரியே இருக்கும். ஸோ தோசை வந்து நான் எப்பவும் போல் ஊற்றும் போது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டவும் செய்யாது, நல்லா நார்மல் தோசை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெயெல்லாம் பயன்படுத்தலை. நான் குழந்தைக்கு, எனக்கு, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் வந்து நெய்யை தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் மட்டும் ஊற்றிட்டு இந்த தோசையை வந்து நான் ரொம்ப முருகலாக ஊற்ற மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு வந்துச்சு அப்படின்னா என் பிள்ளைக்கு வந்து மென்று சாப்பிட்றதுக்கு வந்து அது கரெக்டாக இருக்காது. இட்லின்னா அவன் நல்லா சாப்பிட்ருவான். இந்த ப்ரோட்டீன் இட்லிக்கான வீடியோவும் நான் இன்னும் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்து தோசைக்கான இது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் பிளெயினாக அரிசி, உளுந்து, வெந்தயம் மட்டும் போட்டு ஆட்டக்கூடிய தோசையில் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அந்த அளவுக்கு நார்ச்சத்து எதுவுமே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த தோசையை குழந்தைங்க வெறுமனே சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த தோசை குழந்தைங்களால வெறுமனே சாப்பிட முடியாது. ஆனால் சட்னி சாம்பாரோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ வேணால் பாருங்கள், என் பிள்ளை இந்த முழு தோசையை எப்படி ஃபுல்லாக நான் வந்து வீடியோக்காக அவள் சாப்பிடுவான்னு ஒரு வாயோட நான் ஸ்டாப் பண்ணல. அந்த முழு தோசையும் வந்து அவள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்கிறது தான் இது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு மெயினான காரணம் அவங்களுக்கு விளையாட்டுத்தனம் அதிகமாகும். ஸோ இதுலேயும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அவளை மொதல் வாய் சாப்பிட வைக்கிறது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவள் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவள் சாப்பிட படிச்சிருவா. ஸோ குழந்தைங்களுக்கு மெயினான விஷயம், அவங்க ஒரு விஷயம் விளையாடிட்டே இருக்கும்போது நீங்கள் சாப்பாடை கொண்டு திணிக்காதீங்க. நல்லா விளையாடி முடிச்சு குழந்தைங்க ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னா அதை பண்ணி முடிச்சு போர் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் அடுத்த வேலையை கொடுக்கணும். ஏதோ ஒன்று விளையாண்டுட்டு இருப்பாங்க, நீங்கள் அப்போ கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சாப்பாடில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஒழுங்காக சாப்பிடணுங்கிறதுக்காக வேறு ஏதாச்சும் ஒரு விளையாட்டு காட்டிட்டிங்கன்னா அவங்களுக்கு மைண்ட் அங்கே போயிடும். லைக் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இப்போ அவள் நல்லா விளையாடி டயர்டாக இருக்கா. இப்போதைக்கு அவளுக்கு பசிக்குது. ஸோ சாப்பிடணுங்கிற மைண்ட் வந்திருக்கு. பட் இருந்தாலும் ஒரே இடத்துல அவளால் ரொம்ப நேரம் உட்காந்து சாப்பிட மாட்டா. இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு விளையாட்டு தானே பண்ணுவான்னு இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிச்சு சாப்பிட வந்தா அப்புறமா நானும் ஊட்டி விடுறேன். இருந்தாலும் வேண்டாம் நம்மளே பிச்சு சாப்பிடுவோன்ட்டு அவளே ஒரு கப் ஒரு பக்கம் அவளே எடுத்து அவளே வந்து அந்த சாம்பாரெல்லாம் தொட்டு எடுத்து அவளே சாப்பிட படிச்சுட்டா. ஸோ இந்த ஃபுல்லாகவே வந்து அவளே தான் சாப்பிடுவா. நான் வந்து எதுவுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். அதே சமயம் குழந்தைங்க வந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து எங்கெங்கேயோ போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்களும் பின்னாடியே போயிட்டீங்க அப்படின்னா இது குழந்தைங்களுக்கு விளையாட்டாயிரும். ஸோ நீங்கள் பின்னாடி போய் போய் தான் சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன். சரி நீ உட்காந்து சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடுமான்ட்டேன். அவள் அப்படியே கொஞ்சம் சாப்பாடை பிச்சு எடுத்துகிட்டு போய் அவங்க அப்பாவுக்கு ஒரு வாய் கொடுத்தா. அதுக்கப்புறமா வந்து குட்டிக்கரணம் போடுற மாதிரி ரெண்டு மூணு வித்தையெல்லாம் காட்டினா. வித்தையெல்லாம் காட்டினாலும் சாப்பாடு வேண்டான்னு சாப்பிடல. Because வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவங்க அளவாக சாப்பிட்டாதான் ஆக்டிவாகவே இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்க அளவாக சாப்பிட்ற அந்த அளவில் வந்து அவங்களுக்கு தேவையான புரதச்சத்து, நார்ச்சத்து, எல்லா ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி கொடுக்கறது வந்து அம்மாக்களோட கடமை. ஸோ எப்பவும் போல் வந்து நீங்கள் வந்து அரிசி இதை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாம் நீங்கள் வேக வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. பெஸ்ட்டு இந்த மாதிரி தோசை மாவில் கொடுத்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்க இட்லி நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு சில குழந்தைங்க வந்து இந்த மாதிரி தோசை ஊற்றினா சாப்பிடுவாங்க. என் பிள்ளை இட்லி நல்லா சாப்பிடுவா. தோசை வந்து ரொம்ப மொறுமொறுன்னு இருந்தால் சாப்பிட மாட்டா. ஏன்னா அவள் நல்லா மென்று சாப்பிட படித்ததுனால அவளுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மையை மெல்றதுக்கு வந்து இன்னும் படிக்கலை. அவளுக்கு இன்னும் பல்லு வந்துருச்சு அப்படின்னா நல்லா இது பண்ணா கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் சாப்பிடுவா. அப்பெல்லாம் சாப்பிடுவா, தோசையெல்லாம் சாப்பிடுவா. நான் என்னென்ன இருக்குதோ அது மட்டும் இல்லாமல் அவள் சாப்பிட்றத நாங்களும் சாப்பிட்றதுனால நாங்கள் சாப்பிட்றத அப்படியே பார்த்துப்போம். அவளுக்கு தண்ணி வேணும்னா பக்கத்தில் கிளாஸில் வைக்க மாட்டேன். ஏன்னா கிளாஸில் வச்சா எப்போனாலும் அவள் தட்டி போட்டுருவான்னு தெரியும். இந்த மாதிரி சிப்பர் பாட்டிலில் தண்ணி கொடுக்குறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளே தண்ணி வேணுங்கிறப்ப எடுத்து குடிச்சிருப்பாள். தண்ணி மட்டும் ஃபுல்லாகவும் குடிக்க மாட்டாள். அவளுக்கு எவ்வளோ தேவையோ அவளை மட்டும் கு வந்து இது பண்ணுவாள். அதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இதானதுனால நான் திருப்பி பக்கத்தில் போயிட்டு சாப்பாடு வந்து நீ சாப்பிட்ற என்னன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அவள் கொஞ்சம் கொஞ்சம் என் கையில் தந்துட்டு அவள் கொஞ்சம் சாப்பிட்டு லைக் வந்து அவள் வந்து இந்த முழு தோசையை வந்து அவள் ஃபுல்லாகவே சாப்பிட்டா. எனக்கு என்னென்னா நார்மலாக ஒரு தோசையை வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் இந்த தோசையை சாப்பிட்றதுக்கும் இதில் வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து நிறைய தான் குழந்தைங்க சாப்பிடணும்னு ஆசைப்படாதீங்க. கொஞ்சமாக கொடுத்தாலும் அதில் எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்கிறத ரொம்பவே நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்னோடய பிள்ளை இப்படி தான் சாப்பிட்டா. ஒரு வயசுக்கு மேலே போக போக அவளுக்கு விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் அவளோட சாப்பாடோட அளவு குறைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் இல்லை. பட் இனிமேல் போக போக அவளோட சாப்பாட்டில் இன்னும் கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வரணும். ஸோ அது எப்படிங்கிறதெல்லாம் இனி தொடர்ந்து வரக்கூடிய காணொலியில் உங்களுக்காக நான் பதிவேற்றம் பண்ணுறேன். ஸோ வேறு ஏதும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் கருத்துரை பெட்டியில் பதிவிடவும். ஸோ இந்த காணொலி எப்படி இருக்குங்கிறதையும் கருத்துரை பெட்டியில் சொல்லுங்கள். ஸோ என் பிள்ளை ஒரு வழியாக தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டா. ஸோ தோசை அவள் மட்டும் சாப்பிட்லங்க, இது எனக்கும் ஊட்டி வேற சாப்பிட்டா பார்த்துக்கோங்க. சாப்பிட்டா தட்டு ஃபுல்லாக தோசை கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த லாஸ்ட் தோசையை கூட விடலை, அவளே அழகாக அழகாக பிச்சு பிச்சு சாப்பிட்டா. ஸோ கடைசி வாயை மட்டும் எனக்கு ஜாலியாக வந்து அவள் ஊட்டி விட்டா பார்த்துக்கோங்க. ஸோ அவள் மட்டும் சாப்பிட வேண்டாம், எனக்கும் ஊட்டி விட்டா, என் வீட்டுக்காரங்க பக்கத்தில் இருந்தாங்க அவங்களுக்கும் ஊட்டி விட்டா. ஸோ நாங்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் புரதம் புரதசத்து நிறைந்த தோசையை சாப்பிட்ட கதை இதுதான். ஸோ உங்கள் வீட்டில் என்ன தோசைங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் பிள்ளை தோசையை சாப்பிட முடிச்சிட்டா, இனி தட்டை தூக்கி விளையாட ஆரம்பிச்சிட்டா. இதுக்கப்புறம் காணொலி எடுத்துட்டேன்னா சரி வராதுங்க. ஸோ நான் போயிட்டு வரேன். டாட்டா, பை பாய். தட்டு கழுவ வேண்டிய வேலை இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ டாட்டா, நன்றி. இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன். பாய்.